நம்ம எவ்வளவு ஊன்றி இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட அனுபவங்கள் கூட்டிகிட்டே போகும். உண்மைதானே? நம்ம எந்த செயல் இப்போ ஜிம்முக்கு போனா கூட நம்ம கண்டினியூவா செஞ்சாதான் உடலோட மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். நம்ம தற்சமயத்துக்கு போறோம், இல்லை எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது போவோம் அப்படின்னு நம்ம போயிட்டீங்கன்னா அந்த அனுபவத்தை பெற முடியாது. இன்னைக்கு ஜிம்முக்கு போகிற ஆளே கிடையாது. ஆனா பாடி பில்டர் பார்த்தா கொஞ்சம் பேர் தான். காரணம் என்ன? யாரும் கண்டினியூ பண்ணல, அந்த செயலை ஊன்றி செய்யல. அதோட வெளிப்பாடுனால தான் அவங்க அந்த உடலோட மாற்றம் வரல. கருணையும் அதே போல தான். நம்ம எந்த அளவுக்கு கருணையா இருக்கணும்ன்றது நம்ம செயலை செய்யலாம். செயலை செய்ய முடியாத இடத்துல நம்ம அந்த கற்பனையும் பாவனையும் நம்ம எல்லாரும் இருக்கணும். அது ஈஸி, அது ரொம்ப ஈஸியா இருக்க முடியும் நம்மளால. ஆனா நம்ம அந்த அது எப்படி இருக்கலான்றதை நிறைய வீடியோ நான் பேசியிருக்கிறேன். நம்ம சேனல்ல போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அருள்நிலையத்திலையும் ஒளி தெய்வத்திலையும் போட்டிருக்கோம். இப்போ Eternal Universal Thought channel உங்களுக்கு போட்டிருக்கோம், அதுலயும் பாத்தீங்கன்னா போட்டிருப்பேன் நிறைய. இப்போ நம்ம அந்த கருணையா நம்ம எப்போ அந்த கருணையில நம்ம ஊரியே இருக்கிறோம், நம்ம எப்படி அதில் இருக்கணும் அப்படின்றத பாருங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு பேக் சைடு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு துறைமுகம் கட்டிருக்காங்க, பாத்திருக்கீங்களா? நம்ம வீட்டு நடக்குங்களா தெரியும், சூரியமீன் துறைமுகம் கட்டிருக்காங்க. இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா காசிமேடு மாதிரி இப்போ அந்த இடம் ஆக போகுது. இப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்போ நான் போன வாரத்துல நண்பர் வந்தாரு, அங்க கூட்டு அங்க போற மாதிரி சொல்ல உருவாயிடுச்சு. நான் போனேன். அங்க போய் நிக்கும் போது பாத்தீங்கன்னா நான் நிக்க முடியல அந்த இடத்துல. நார்மலா போற ஆள் தான். இப்போ நான் அந்த இடத்துல போய் நிக்கும் போது நிக்காத நிக்கிறது போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம கருணையா பேசுறோம், கருணையா செயலா செய்யறோம். அப்ப நம்ம அந்த கருணையா நம்ம இருக்கிறோம்னா நம்ம நிக்கிற இடத்த முதற்கொண்டு நம்மள யோசனை பண்ணணும். விழிப்புன்றது அதுதான். புரிஞ்சுங்களா? நம்ம எப்ப சதா அந்த சிந்தனை நம்ம செயல் செய்யல, நம்ம போய் நிக்கிறது சும்மா தான் போகணும். இப்போ போன இடத்துல நமக்குள்ள ஏற்படுற சிந்தனை நம்மளுக்கு நிறைய தெரியும், நம்ம எப்படி சிந்திக்க முடியும் நம்மளால, நம்ம கருணையை செயலா செஞ்சிருக்கிறோம். இப்ப அங்க நிக்கும் போது எனக்குள்ள தோணுது, அங்க நிக்காத போகுது என்னன்னா, இப்ப அந்த இடத்த மொத்தமே பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாசம் ஓபன் பண்ண போறான். அந்த இடத்த ஓபன் பண்ணி பெரிய பெரிய போட்டை கடலுக்குள்ள விட்டு இருக்கிற மொத்த மீனையும் எடுத்துட்டு வர போறான். உண்மைதானே? இப்ப அந்த இடத்துல இப்ப நல்லா இருக்குது, இப்ப பாக்கிறதுக்கு சுத்தத்துக்கு நல்லா இருக்குது. இன்னொரு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு கிட்ட கூட போக முடியாது. ஒரு ரத்த வாசம் தான் வீசும் அந்த இடம் மொத்தமா. உண்மைதானே? அது ஒரு ரத்த வாசம் தான் வீசும். இப்ப எல்லா உயிருமே இப்போ உள்ள பதப்பதப்புல இருக்கும். இப்ப இதை கட்டிட்டாங்க, ஏன்னா தெரியும் ஃப்ரீயா அலடிச்சிருந்த ஒரு இடத்த ஒரு பெரிய ஒரு கட்டுமானத்தை உருவாக்கிட்டாங்க அந்த இடத்துல. இப்போ அந்த இடத்துல அந்த நிகழ்வுகளை போய் நிக்கும் போது எப்படி தோணுதுன்னா, இப்ப என் குழந்தைய வெட்டுறது ஒரு இடம் ரெடி பண்ணிருக்கிறான், அந்த இடத்துல இப்ப நான் நிக்கிறேன், அது நல்லா இருக்குன்னு நான் சொல்றேனே, அது எப்படி நல்லா ஏத்துக்க முடியல என்னால. நான் சொன்ன வார்த்தையில இங்க போயிடலாம்ப்பா, என்னால முடியல, நிக்க முடியல. இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம கருணையில இருக்கிறோம், நம்மகிட்ட சிந்தனை இருக்குது, உண்மைதானே? நம்ம செயலை செஞ்சா மட்டும் கிடையாது, இதே நம்மகிட்ட ஊறி போனதுனால இந்த சிந்தனை நம்ம கிட்ட வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம போக மாட்டோம். அந்த இடத்துல போனா கூட இதாக அந்த கருணையை பத்தி நம்மளால சிந்திக்க முடியும். இப்ப நம்ம அந்த மாதிரி யோசனை நமக்குள்ள ஈஸியா வந்துரும். ஏன்னா நம்ம கருணையான செயலை ஊன்றி போனா வர மாற்றங்கள் தான் இது. நம்ம வெறும் மேலாப்புல செய்யும் போது வாய்ப்பு கிடைக்கும் போது செய்வோம், மற்ற டைம்ல நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். நம்ம ஃப்ரீ ஆகும் போது தான் நம்மளை விட்டு விலகிடுறோம். ஏன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஊன்றி போறோமோ அதை பத்தி பெரிய அனுபவத்தை நம்ம பெறலாம். இப்ப அந்த இடம் வந்து இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல அவ்வளவு ஒரே வழி இந்த இடமா மாறப்போகுது.